ஓம் சக்தி. நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, வருமா வராதா, தெரியுமா தெரியாதா, இப்படிப்பட்ட கேள்விகள் நிறைந்த உன் வாழ்க்கை இப்போது உனக்கு தலைக்கு மேல் பிரச்சனைகள் அதிகமாகி தலையை பிய்த்து கொண்டு இந்த வாழ்க்கைக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று எங்காவது சென்றுவிட முடியுமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். பிரச்சனைகள் உன்னை நாளுக்கு நாள் அழுத்திக் கொண்டிருக்கிறது. உன் வீட்டிற்குள் நிம்மதியாக கண்ணுறக்கம் இல்லாமல் இருக்கிறது. வீட்டிற்குள் ஒருவருக்கொருவர் பேசி ஆறுதலை தேடிக்கொள்ளலாம் என்று நினைத்தாலும் பேச ஆரம்பித்த உடனேயே பிரச்சனைகள் அங்கே தொடங்குகிறது. ஒருவருக்கொருவர் இன்ப வார்த்தைகள் இல்லாமல் எரிச்சலான வார்த்தைகள் தான் வீட்டிற்குள் இருக்கிறது. செலவுகள் தான் அதிகமாகிறதே ஒழிய வரவுகள் இங்கே வருவதே இல்லை. மீறி கடன் வாங்கியாவது குடும்பத்தை நடத்தலாம் என்றால் யாரிடம் போய் கையேந்துவேன்? யார் எனக்கு உதவி செய்வார்கள்? இது மட்டுமல்ல, இதற்கு மேலும் இவனுக்கு இப்படித்தான் வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் இங்கே அதிகமாக இருக்கிறார்களே ஒழிய எனக்கு உதவி செய்ய இங்கே யாருமே இல்லை. படுத்தால் நிம்மதியாக உறக்கமில்லை. இரவு முழுவதும் கண் விழித்துக் கொண்டேதான் இருக்கிறேன். விடியற்காலம் கண்ணுறங்கும் போது விடிந்து விடுகிறது. அதற்கு மேல் எங்கே உறக்கம்? கண்கள் சிவந்து உடம்பில் பல பிரச்சனைகள், உறக்கம் இல்லாமல். மருத்துவமனைக்கு செல்லலாம் என்று நினைத்தால் அதற்கு கூட என் கையில் காசில்லாமல் போய்விட்டது. கடன் வாங்கி மருத்துவமனை சென்று என்னை பார்க்க வேண்டுமா என்று என் மீது எனக்கே கோபம் வந்து கொண்டிருக்கிறது. வயிறு நிறைய சாப்பிட்டும் மனதார உணவு அருந்தியும் பல நாட்கள் இங்கே ஆகிவிட்டது. எழுந்து வீட்டிற்குள் சுத்தம் செய்யலாம், இன்றாவது தெய்வத்திற்கு விளக்கு போடலாம் என்று நினைத்தாலும் அதிலும் தடை. கை கால்கள் எழுந்து நடக்க முடியாமல் வலி உயிரை வாங்கும் அளவு இருக்கிறது உடம்பில். பல பிரச்சனைகளை சுமந்து கொண்டு இருக்கும் என்னை அருகில் இருப்பவர்களும் சரி, எதிரே இருப்பவர்களும் சரி, என்னடா வாழ்க்கை இவளுக்கு என்று என்னை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். நான் படும் வேதனை தெரியாமல்.
கண் திருஷ்டிகள் அதிகமாகி போய்விட்டது. என் கஷ்டம் அவர்களுக்கு தெரியாமல் என்னை பார்த்து கண் திருஷ்டியும் வைக்கிறார்கள். மேலுக்கு மேல் மேலுக்கு மேல் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தான் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. பிரச்சனைகளை அக்கம் பக்கத்தினரும் கொடுக்க மறக்கவில்லை. சொந்த பந்தங்கள் தான் இப்படி இருக்கிறதே, அக்கம் பக்கத்தினராவது பிரச்சனை இல்லாமல் விடுவார்கள் என்று பார்த்தால் அதுவும் இல்லை. அவர்களும் முடிந்த அளவு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எங்கே செல்வது? எங்காவது போய்விடலாம் என்று நினைத்தால் அதற்கும் எனக்கு தைரியம் இல்லை. உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று நினைத்தாலும் அதற்கும் எனக்கு தைரியம் இல்லை. தங்கமே, வேதனைப்படாதே பிள்ளையே. உன்னுடைய கண்ணீரை துடைக்கத்தான் இன்று உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் மீது இருக்கும் அழுக்குகள் அத்தனையும் அகற்றிவிடத்தான் இன்று உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் வீட்டிற்குள் இருக்கும் பொல்லாத அசுத்த ஆவியை விரட்டத்தான் இன்று உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். கவலைப்படாதே பிள்ளையே, வேதனைப்படாதே. உன் கண்ணீருக்கு நான் பதிலளிக்கப் போகிறேன். நான் சொன்ன தேதியன்று என்னையும் மறந்து நீ ஒரு விஷயத்தில் இருக்கப் போகிறாய் கண்மணியே. உன் காலம் கனிந்து விட்டது. வெறும் பேச்சிற்கு சொல்லவில்லை. அன்று உன் வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு மாற்றம் வரப்போகிறது. அந்த மாற்றத்தால் மறுஜென்மம் எடுத்து விட்டேன் என்று நீ சொல்லும் அளவு உன் வாழ்க்கை மாறப்போகிறது. அன்று சிறிது நேரம் என்னை கூட மறந்து நீ சந்தோஷத்தில் ஆழ்ந்து விடுவாய் என் தங்கமே. அந்த நாளை பார்க்கத்தான் காத்திருக்கிறேன் நான். ஐயோ, என் தாய்க்கு நான் நன்றி சொல்லவில்லையே என்று என் ஞாபகம் வந்து என்னை தேடி வருவாய் பிள்ளையே. அந்த நாளுக்காக உன் தாய் காத்திருக்கிறேன். நான் சொல்வது சத்தியம் என்றால், என் வார்த்தை உனக்கு சத்தியம் என்று பட்டால் நான் சொல்வதை கேள். 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளை செய்து பரிகாரங்களை செய்து நல்லதை நிரந்தரமாக பெற்றுக்கொள் என் பிள்ளையே. ஓம் சக்தி. நன்றி.